அம்மா அப்பா எல்லாரும் வாச்சீங்க நீ பேர் என்ன? ஏய் இயக்குனர் வா டா கேடி டா கேடி அதுக்கு ராய்சு 20 நிமிடம் தான் பேசினா நான் சொன்னா அம்மா நீ பேர் என்ன? நீ பேரு டா கேடி டா கேடி நீ பேரு டா கேடி தா கணவரா நீ சே நீ பேரு டா கேடி டா கேடி ஆமா தா

이아이사례니다 செந்தில் <laughs> <laughs>

சகந்தரா இதேவாந்தனம் இதே வந்தனம்